السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ஐந்து நிமிடம் மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு. அப்பாஸ் அலி அல்லா அண்ணலாரின் சிறிய தந்தை ஆவார்கள். அண்ணலாரை விட 2 வயது மூத்தவர். அண்ணலாரிடம் அதிகமான அன்பு கொண்டிருந்தார்கள். முஸ்லீம் ஆவதற்கு முன்னரே நபிகளாருக்கு உதவி செய்தவர். அபூதர் அலி அல்லாஹ் அவர்களை காஃபிர்கள் துன்புறுத்தி கொடுமை செய்தபோது அப்பாஸ் அலி அல்லா அவர்கள்தாம் காப்பாற்றினார்கள். பதர் போர் முடிந்தவுடன் இவர் இஸ்லாத்தில் இணைந்தார். சிலரின் கருத்துப்படி ஹிஜ்ரத்துக்கு முன்னரே இவர் முஸ்லீமாகிவிட்டார். ஆனால் இதை எவரிடமும் கூறாமல் மறைத்து வைத்திருந்தார். மக்கத்து முஷ்ரிக்குகளின் ரகசிய திட்டங்களை அண்ணலாருக்கு அனுப்பி கொண்டிருந்தார் என்றும் சொல்லப்படுகிறது. நபிசாஸ்லாம் அவர்கள் இவரின் மீது அதிக மதிப்பும் மரியாதையும் கொண்டிருந்தார்கள். இது பற்றி ஒரு முறை அண்ணலார் கூறினார்கள், மக்களே, எனது சிறிய தந்தையை நோவினை செய்வது என்னை நோவினை செய்வது போன்றதாகும். ஏனென்றால் ஒவ்வொருவரின் சிறிய தந்தையும் அவரவர் தந்தைக்கு நிகரானவர் என்றார்கள். உஸ்மான் அலி அல்லாஹ் அவர்களின் ஆட்சி காலத்தில் ஹிஜ்ரி 32ஆம் ஆண்டு ரஜப் 12ஆம் நாள் வெள்ளிக்கிழமை தமது 82வது வயதில் அப்பாஸ் அலி அல்லா அவர்கள் காலமானார்கள். உஸ்மான் அலி அல்லா அவர்கள் ஜனாசா தொழுகை நடத்தினார்கள். ஜன்னத்துல் பக்கீல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இரண்டாவது தலைப்பு அண்ணலாரின் அற்புதம். ஹிலாஃபத்தின் வரையறை. அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் மரணமடைந்த பிறகு ஹிலாஃபத், அதாவது மக்களாட்சி 30 ஆண்டுகள் வரை நடைபெறும். அதன் பிறகு மன்னராட்சி ஏற்படும். அவ்வாறே அலி ரலியல்லாஹு அவர்களின் ஆட்சியுடன் அண்ணலார் ஏற்கனவே அறிவித்திருந்த 30 ஆண்டுகால வரையறை நிறைவுற்றது. பிறகு மன்னராட்சி ஆரம்பமானது. இந்த ஹதீஸ் ஒரு நீண்ட ஹதீஸு, சுருக்கமாக கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெரிய தலைப்பாக எடுத்து பேசலாம். அந்த மன்னராட்சிக்கு பிறகு ஒரு கொடுங்கோன்மையான, அதாவது சர்வதிகார ஆட்சி நடக்கும். அப்புறம் மீண்டும் ஹிலாஃபத் நடக்கும் என்று சொன்னாங்க. அப்போ மக்களாட்சி, இன்றைக்கி இருக்கிற ஜனநாயகம் சொல்கிறோமே, இது கிட்டத்தட்ட ஹிலாஃபத்துடைய எல்லா சாராம்சத்துக்கும் ஒத்து போகக்கூடிய ஒரு விஷயம். அப்போ பாருங்க, 4 ஹுலஃபாய் ராஷிதீன்கள் இருந்தாங்க. அவங்களுடைய ஆட்சி காலங்க வந்து 32 ஆண்டுகள் நபிசாஸ்லாமுடைய மரணத்திலிருந்து. அப்போ அந்த 32 ஆண்டுகள் தான் உலகத்தில் ஹிலாஃபத் நடந்துச்சு. அதுக்கப்புறம் வந்த அரபுகள் அவங்க அவங்களுடைய குலம் இனம் என்பதாக யார் மேலே இருக்காங்களோ அவங்களுக்காக ஆளக்கூடியவர்களாக, இன்னும் அவங்கள யார் மூத்தாயிட்டா அந்த இனத்திலே வருவாங்களே தவிர பொதுவாக இருக்கக்கூடிய நல்லடியார்களை ஹிலாஃபத்துக்கு ஏற்றக்கூடிய அந்த பண்பு ஏற்படலை. அப்போ அது மன்னராட்சியாக மாறிடுச்சு. இன்றைக்கி இருக்க சவுதி மன்னராட்சி, ஒரு ஹுலஃபாய் ராஷிதீன் அப்படியெல்லாம் அங்கே ஒன்றும் கிடையாது.
அந்த மன்னராட்சியில் தான் பல காலம் ஓடுச்சு. இப்போ அந்த மன்னராட்சிங்கிறது எல்லா நாடுகள்லையுமே ஒரு சர்வதிகாரமாக மாறிடுச்சு. இந்தியா முதற்கொண்டு ஜனநாயகங்கள்லாம் கிடையாது, ஒரு சர்வதிகாரம் தான். மக்களை வந்து கட்டுப்படுத்தணும், அவ்வளோதான், அதுதான் நோக்கம். இங்கே சவுதியும் இப்போ அதே நிலைமை தான், மொத்த வேர்ல்டு எங்கே எடுத்துக்கிட்டாலும் அதே நிலைமை தான். சட்டங்கள்லாம் புத்தகத்தில் தான் இருக்கும். இந்த சட்டம், அந்த நாட்டு சட்டம், இந்த நாட்டு சட்டம். அநியாயம் அங்கே இழைக்கப்படக்கூடியவங்களுக்கு எதிராக அந்த சட்டங்கள் எந்த பிரயோஜனமும் அளிக்காது. ஆனால் மீண்டும் இந்த இப்போ நடந்துட்டு இருக்கிறது அந்த மன்னராட்சியுடைய விஷயங்கள் தான். அதாவது மன்னராட்சி முடிஞ்சு போய் சர்வதிகார ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. இந்த சர்வாதிகாரத்துக்கு பிறகு மீண்டும் ஹிலாஃபத் ஆரம்பிக்கும். ஹிலாஃபத்துனா அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த நபர் யார், மஹதி அலைஹிஸ்ஸலாம் மூலியமாக நடைபெறும். அப்போ அதுக்கு பிறகு உலகம் அழிவு தான் அப்படிங்கிறது இதோட தெரியுது நமக்கு. சரி, முடிஞ்ச ஜும்மால நம்ம தனி ஒரு தலைப்பாக பேசலாம் இன்ஷா அல்லாஹ். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. குடும்பத்தினரை தொழுவுமாறு ஏவுக. அல்லாஹ் கூறுகிறான், நபியே, உம் குடும்பத்தினரை தொழுகை கொண்டு ஏவுவீராக, இன்னும் அதன் மீது நீரும் நிலைத்திருப்பீராக. நாம் உம்மிடம் உணவு கேட்கவில்லை, ஆனால் உமக்கு நாமே உணவை கொடுக்கின்றோம். நல்ல முடிவு இறையச்சத்திற்கே உரியது என சூரா தாஹாவிலே அல்லாஹ் கூறுகிறான். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. விருந்துண்ட பின் ஓதும் துவா. விருந்து சாப்பிட்ட பின் அண்ணலார் ஓதிய துவா, அல்லாஹும்ம அத்இம் மன் அத்அமனி வஸ்கி மன் சகானி. யா அல்லாஹ், எமக்கு உணவளித்தோருக்கு நீ உணவளிப்பாயாக, எமக்கு நீர் புகட்டியவருக்கு நீர் புகட்டுவாயாக. அஞ்சாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. பாங்கு மற்றும் முன்வரிசை நன்மை. பாங்கு சொல்வதிலும் தொழுகைக்கா முன்வரிசை நிற்பதிலும் உள்ள நன்மைகளை மக்கள் அறிந்து கொண்டால் அதை அடைவதற்காக வாளால் போட்டியிடுவார்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. வாக்குறுதியை மீறுதல். அல்லாஹ் கூறுகிறான், எவர்கள் அல்லாஹ்விடம் அளித்த வாக்குறுதியை அதனை உறுதிப்படுத்திய பின்னர் முறித்து விடுகிறார்களோ, இன்னும் சேர்த்து வைக்க வேண்டுமென அல்லாஹ் ஏவியதை துண்டித்து விடுகிறார்களோ, இன்னும் பூமியில் விஷமம் செய்கிறார்களோ, அத்தகையோருக்கு சாபந்தான். இன்னும் அவர்களுக்கு மிக கெட்ட வீடும் இருக்கிறது. ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலக வாழ்வின் உதாரணம். அல்லாஹ் கூறுகிறான், இவ்வுலக வாழ்க்கைக்கு ஒரு உதாரணம் அவர்களுக்கு நபியை நீர் கூறுவீராக, அது நாம் வானத்திலிருந்து இறக்கி வைத்த நீரை போலிருக்கிறது. பூமியிலுள்ள தாவரங்கள் அதனுடன் கலந்து செழித்தன, ஆனால் அவை காய்ந்து பதராகி அவற்றை காற்று அடித்து கொண்டு போய்விட்டது என சூரா கஹஃபிலே இந்த வாழ்வாதாரத்தினுடைய மனித வாழ்க்கையின் உதாரணத்தை அல்லாஹ் கூறுகிறான். இந்த ஆயத்தின் விளக்கமாவது, மழை பொழிந்ததும் தாவரங்கள் பசுமையாக வளர்கின்றன. பிறகு ஏதாவது நோர்ந்தால், அதாவது விஷயங்கள், அதாவது ஒரு மழை, ஒரு கடுமையான வெயிலோ ஏதோ ஏற்பட்டுச்சுன்னு சொன்னால், ஏதாவது நேர்ந்தால் அவை காய்ந்து கருகி விடுகின்றன. அதுபோல் இவ்வுலக வாழ்க்கையும் இன்று எல்லாமும் இருக்கின்றன. மரணம் நெருங்கும் போது எவரும் எதுவும் ஒன்றும் செய்ய முடியாது.
எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. நரகவாசியின் உதடு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வஹும் ஃபீஹா காலிஹூன் என்பதற்கான விளக்கத்தை குறித்து நரக நெருப்பு வறுத்தெடுத்துவிடும். நரகத்தாரின் மேல் உதடு உச்சந்தலை வரைக்கும் கீழ் உதடு தொப்புள் வரைக்கும் நீண்டுவிடும் என கூறினார்கள். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். பேரிக்காயின் பலன்கள். தல்ஹார் அலி அல்லா அவர்கள் கூறினார்கள், நான் ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகம் சென்றேன். நபி அவர்கள் தமது கையில் வைத்திருந்த பேரிக்காய் என்னிடம் தந்து, இது மனதுக்கு அமைதியை தரும் என்று கூறினார்கள். பத்தாவது தலைப்பு அண்ணலாரின் அறிவுரை. பெண்கள் சம்பந்தமான அறிவுரையை ஏற்றெடுங்கள். ஏனென்றால் பெண்கள் மென்மையான கோணலான விலா எலும்பினால் படைக்கப்பட்டவர்கள். அதை நிமித்திட முயன்றால் உடைந்துவிடும். அதை அப்படியே விட்டுவிட நினைத்தால் அது மேலும் கோணலாகிவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதாவது பெண்களிடம் அதிக கடுமையாகவும் அதிக மென்மையாகவும் நடக்காதீர்கள் என்பது இதன் பொருளாகும். இந்த ஹதீஸை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்ததாக முஸ்லிம் ஹதீஸ் கிரந்தத்திலே பதிவு செய்யப்படுகிறது. அல்லாஹ் இந்த நலவை கேட்ட மோதனம் படியாமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் சொர்க்கத்திலே நப்சாஸ்ரமுடன் இருந்து அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பேசக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹதீஸ். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.